வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே. 10 மற்றும் 11ஆம் தரங்களுக்கான விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் என்ற பாடத்தின் காணொளி பாடத்தொடர் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த காணொளி வாயிலாக விவசாயமும் உணவு தொழில்நுட்பமும் பாடத்தில் உள்ள மண்ணின் பௌதீக இயல்புகள் பற்றி பார்ப்போம். மண் வகைகளை வெறுங்கண்ணால் நோக்கும் போது அவதானிக்கத்தக்க இயல்புகள் எவை என பார்ப்போம். மண்ணை அவதானிக்கும் போது வெறுங்கண்ணுக்கு தெரியும் இயல்புகளில் ஒன்றாக மண்ணின் நிறத்தை குறிப்பிடலாம். ஆம் மாணவ செல்வங்களே, மண்ணின் பௌதீக இயல்புகளுள் பிரதான இயல்பான மண்ணின் இழையமைப்பு பற்றி இந்த காணொளியில் கலந்துரையாட உள்ளோம். முதலில் மண்ணின் கரட்டுத்தன்மை எனும் இயல்பை பற்றி ஆராய்வோம். மண்ணை தொட்டு பார்க்கும் போது உணரப்படும் தன்மையானது எல்லா இடங்களிலும் உள்ள மண் வகைகளிலும் சமமாக அமைவதில்லை. சில இடங்களில் உள்ள மண் கரட்டுத்தன்மையாக உணரப்படுவதுடன் வேறு சில இடங்களில் உள்ள மண் மென்மையான தன்மை கொண்டதாகவும் காணப்படும். மண்ணின் பல்வேறு இயல்புகள் பற்றி இப்போது நோக்குவோம். மண்ணின் இயல்புகள். மண்ணின் இயல்புகள் மூன்று வகைப்படும். பௌதீக இயல்புகள், இரசாயன இயல்புகள், உயிரியல் இயல்புகள் என்பனவே அவையாகும். மண்ணின் பௌதீக இயல்புகள் பற்றி இப்போது பார்ப்போம். மண்ணின் இழையமைப்பு, மண்ணின் கட்டமைப்பு, மண்ணின் நிறம் ஆகியவற்றை மண்ணின் பௌதீக இயல்புகளாக குறிப்பிடலாம். இந்த பாடத்தில் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட மண் வகைகளின் இரண்டு மாதிரிகள் காட்டப்பட்டுள்ளன. அவற்றை கையால் தொட்டுணரும் போது வேறுபட்ட தன்மைகளை உணர்ந்து கொள்ள முடியும். இதில் மாதிரி ஏயில் உள்ள களிமண் மென்மையாக உணரப்படுவதுடன் மாதிரி பியில் உள்ள மணல் மண் கரட்டுத்தன்மை கொண்டதாக உணரப்படும். இதிலிருந்து களிமண் மென்மையான இழையமைப்பை கொண்டது எனலாம். அவ்வாறே அதிக மணலை கொண்ட மண் மணல் மண் என அழைக்கப்படுவதுடன் அது கரட்டுத்தன்மையை கொண்டிருக்கும். சார்பளவில் அதிக களியை கொண்ட மண் களிமண் எனப்படும். அதன் நீர்ப்பற்றும் திறன் அதிகமாகும். இதன் காரணமாக அந்த மண்ணின் நீர்வடிப்பு குறைவானதாகும்.
மண்ணில் மணல் அதிகம் காணப்படின் அது நீரை அதிகளவில் வடியவிடும். இந்த வகையான மண் சிறப்பான நீர்வடிப்பை கொண்டிருக்கும். மண்ணில் காணப்படும் மணல், களி, அடையல் ஆகியவற்றின் சார்பளவிலான பரம்பலே மண் இழையமைப்பு எனப்படும். இப்போது நாம் மண்ணின் இழையமைப்பை எவ்வாறு துணியலாம் என பார்ப்போம். உருளையாக்கல் முறை மூலம் மண்ணின் இழையமைப்பை துணியும் விதத்தை அறிந்து கொள்வோம். மண்ணின் மாதிரியொன்றை பெற்று சிறிதளவு நீர் சேர்த்து 1 தொடக்கம் 2 சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட உருண்டையாக்க முயலுக. அவ்வாறு உருண்டையாக்க முடியாவிடின் அம்மண் மணல் மண் எனப்படும். உருண்டையாக தயாரிக்க முடியுமாயின் அதனை உருவில் காட்டியவாறு உருளையாக மாற்ற முடியுமா என முயற்சி செய்க. உருளையாக தயாரிக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த உருளை 6 தொடக்கம் 7 சென்டிமீட்டர் நீளம் உடையதாக ஆகும் போது உடையுமெனின் அம்மண் மணல் இருவாட்டி மண் எனப்படும். உருளையை பென்சில் அளவுக்கு தயாரிக்க முடிவதுடன் அந்த உருளையை மோதிர வடிவமாக தயாரிக்க முயற்சி செய்யும் போது உடையுமாயின் அந்த மண்ணின் இழையமைப்பு களி இருவாட்டி ஆகும். உருளையை மடிக்கும் போது உடையாது இருப்பின் அது களிமண் எனப்படும். இப்போது நாம் உருளை முறையில் மண் இழையமைப்பை துணியும் விதத்தை இந்த காணொளி காட்சியில் அவதானிப்போம்.
அடுத்து மண் இழையமைப்பின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வோம். மண்ணில் செய்கை பண்ணப்படும் பயிர் வகைகளை அறிந்து கொள்வதற்கு மண் இழையமைப்பு முக்கியமானதாக அமைகின்றது. களிமண்ணில் நெல், கொகில, கங்குன் போன்ற பயிர்களை செய்கை பண்ணலாம். அதாவது நீர் தேக்கியிருப்பதை சகிக்கக்கூடிய பயிர்கள் களிமண்ணில் செய்கை பண்ணுவதற்கு பொருத்தமானவை ஆகும். மணல் மண்ணில் நிலக்கடலை, வற்றாலை போன்ற நிலக்கீழ் சேமிப்பை கொண்ட பயிர்களை செய்கை பண்ணலாம். அதாவது நீர் நன்கு வடிந்து செல்லக்கூடிய மண்ணில் இவற்றை பயிரிடலாம். இல்லையேல் அந்த பயிரின் கிழங்குகள் அழுகி போகும். களியையும் மணலையும் ஏறத்தாழ சம அளவில் கொண்ட இருவாட்டி மண்ணே பயிர் செய்கைக்கு மிகவும் பொருத்தமானதாகும். மண் இழையமைப்பை எமது தேவைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். மணல் மண்ணை பயிர்ச்செய்கைக்கு ஏற்றதாக மாற்றியமைப்பதற்கு அந்த மணல் மண்ணுடன் களிமண்ணை அல்லது சேதன பதார்த்தங்களை சேர்ப்பதன் மூலம் மண்ணின் இழையமைப்பை மாற்றலாம். மணல் மண்ணின் நீரை தேக்கி வைக்கும் திறன் இந்த பதார்த்தங்களை சேர்ப்பதன் மூலம் அதிகரிக்கும். களிமண்ணை பயிர்ச்செய்கைக்கு ஏற்றதாக மாற்றியமைப்பதற்கு அந்த களிமண்ணுடன் மணல் மண்ணை கலப்பதன் மூலம் அதன் இழையமைப்பை மேம்படுத்திக் கொள்ளலாம். களிமண்ணின் நீர்வடிப்பு குறைவை இதன் மூலம் நிவர்த்தி செய்யலாம். மண்ணின் இறுக்கமான தன்மை அதிகரிப்பதால் ஏற்படும் சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கு நில பண்படுத்தலின் போது பொருத்தமான பண்படுத்தல் உபகரணங்களை தெரிவு செய்வதுடன் மண் இழையமைப்பு தொடர்பான விளக்கத்தையும் பயன்படுத்த முடியும்.
களிமண்ணில் இறுக்கமான தன்மை அதிகமாதலால் நில பண்படுத்தலுக்கென வட்டத்தகட்டு கலப்பை, இறகு கலப்பை போன்ற அதிக வலுவுடன் தொழிற்படும் கலப்பைகளை பயன்படுத்த வேண்டும். இந்த காணொளியை பார்வையிடுவதன் மூலம் அது தொடர்பான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பாத்திகளின் உயரத்தை தீர்மானிப்பதற்கும் மண் இலையமைப்பு பற்றிய அறிவு அவசியமானதாகும். மணல் மண்ணில் நீர்வடிப்பு அதிகமாகையால் உயரம் குறைவான பாத்திகளை பயன்படுத்துவது சிறந்ததாகும். அவ்வாறே களிமண்ணில் நீர்வடிப்பு குறைவாகையால் அதிக உயரம் கொண்ட பாத்திகளை தயார் செய்ய வேண்டும். பொருத்தமான நீர்ப்பாசன முறையை தெரிவு செய்வதற்கு மண் இலையமைப்பு பற்றிய அறிவை பயன்படுத்தலாம். நீர்வடிப்பு சிறப்பாக நடைபெறுவதால் மணல் மண்ணிற்கு வரம்புசால் பாத்தி போன்ற மேற்பரப்பு நீர்ப்பாசன முறை பொருத்தமாக அமையாது. இதற்கு தூவல் முறை, துளி முறை போன்ற நுண் நீர்ப்பாசன முறைகளே பொருத்தமானதாகும். பொருத்தமான மட்காப்பு முறைகள் மற்றும் மண் புனருத்தாரண முறைகள் ஆகியவற்றை தீர்மானிப்பதற்கும் மண்ணின் இலையமைப்பு பற்றிய விளக்கத்தை பயன்படுத்தலாம். மணற்பாங்கான மண்ணில் அதிகளவு மட்காப்பு முறைகளை பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக மூடுபடைகள் இடல், கட்கட்டு அமைத்தல், இருவேலி முறை ஆகியவற்றை குறிப்பிடலாம். அவ்வாறே இதற்கு மேலதிகமாக மண் புனருத்தாரண முறையான pH பெருமானத்தை சீர்படுத்துவதற்கான பதார்த்தங்களை இடலாம். உதாரணமாக pH பெருமானம் குறைவெனில் காரத்தன்மையான பதார்த்தங்களை இடலாம்.
மண்ணின் பௌதீக இயல்பான மண்ணின் இழையமைப்பு பற்றிய அறிமுகம் இத்துடன் முற்று பெறுகின்றது. மண்ணின் நிறம், மண்ணின் கட்டமைப்பு ஆகியன பற்றிய விளக்கத்தை மற்றுமொரு காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.